Home loan வாங்கியிருக்கீங்களா? 30 ஆண்டு கடனை 8 ஆண்டுல குறைக்கிறதுக்கு ஒரு ஐடியா. வீடு அல்லது நிலம் வாங்க பட்ஜெட் இல்லாதவங்க ஹோம் லோனை பெரிதும் நம்பியிருப்பீங்க. நீங்க loan வாங்கியிருந்தா உங்களுக்கு கடன் வழங்கிய வழங்குனர் ஒரு காலக்கெடுவை வழங்கியிருப்பாரு. எனவே அதை பொறுத்துதான் மாதம் மாதம் இஎம்ஐயும் செலுத்தி ஆகணும். ஆனா loan வாங்கும் சூழல்ல loan ஃப்ரீ பேமெண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் வழங்கப்படுது. இது உங்களுடைய loan செலுத்தும் காலத்தை குறைக்கவும் உதவுது. இந்த பதிவுல loan ஃப்ரீ பேமெண்ட் செலுத்துறது உங்களுக்கு எப்படி என்னென்ன நன்மைகள்லாம் தரப்போகுது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். loan ஃப்ரீ பேமெண்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். loan ஃப்ரீ பேமெண்ட் அப்படிங்கிறது கடன் காலத்துக்கு முன்பே பகுதி அளவு அல்லது முழுமையா பணத்தை செலுத்தி கடனை முடிக்க விருப்பமாகும். இது மூலம் கடன் வருபவர்கள் காலப்போக்குல செலுத்த வேண்டிய வட்டியை சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. கடன் வாங்குறவங்க எப்ப இந்த ஃப்ரீ பேமெண்ட் ஆப்ஷனை பயன்படுத்த முடியும் அப்படின்னா, பெரும்பாலான வங்கிகள்ல மற்றும் நிதி நிறுவனங்கள்ல 1 முதல் 3 ஆண்டுகள் வரை லாகின் காலத்தை வச்சிருப்பாங்க. அந்த காலத்துக்குள்ள உங்களால ஃப்ரீ பேமெண்ட் ஆப்ஷனை பயன்படுத்தி லோனை அடைக்க முடியாது. எனவே நீங்க கடன் பெற்ற நிறுவனத்துல என்ன விதிமுறை பின்பற்றாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க படிப்படியா கடனை கட்டி முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் எப்படி ஃப்ரீ பேமெண்ட் செலுத்தலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும் இல்லையா? ஃப்ரீ பேமெண்ட் செலுத்த பல்வேறு ஆப்ஷன்கள்லாம் இருக்குதுங்க. அது என்னன்னா, இப்போ மொத்த தொகையா, அதாவது உங்களோட கடன்ல அசலை குறைக்க ஒரே நேரத்துல மொத்த தொகையாவும் வரவு வைக்கலாம். இல்ல ஆண்டுக்கு ஒரு முறை அல்லது அரையாண்டுக்கு ஒரு முறை என பிரிச்சு பிரிச்சு தொகையை அவ்வப்போதும் வரவு வைக்கலாம். இப்போ உங்களோட கடன் இருப்ப விரைவா குறைக்க ஒவ்வொரு ஆண்டும் 2 அல்லது 3 கூடுதல் இஎம்ஐகளையும் செலுத்தலாம். ஒவ்வொரு ஆண்டும் அதிக emi தொகையை தேர்ந்தெடுப்பது தவணை காலம் மற்றும் வட்டி ஆகியவற்றை குறைக்கவும் உதவுது. ஓகேவா? இப்போ ஃப்ரீ பேமெண்ட் செலுத்துறதுனால எங்களுக்கு என்ன பாப்பலாம் நீ இவ்வளவு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு நீங்க கேள்வி கேட்பீங்க இல்லையா? அதுக்கும் ஒரு பதில வச்சிருக்கேன். என்னன்னா, நீங்க 30 ஆண்டுகளுக்கு 9.5% வட்டி விகிதத்துல 85 லட்சம் ரூபாய் loan வாங்கியிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்குவோம். இதுக்கு மாசம் மாசம் இஎம்ஐயா 71,473 ரூபா செலுத்துறீங்க அப்படின்னா 30 வருட கால முடிவுல வட்டியாக 1,72,30,139 ரூபா செலுத்திருப்பீங்க. அதுவே ஃப்ரீ பேமெண்ட் ஆப்ஷன் பயன்படுத்தினா வட்டி தொகையை வெகுவா குறைக்க முடியும். ஃப்ரீ பேமெண்ட் ஆப்ஷனை பயன்படுத்தினா 58,75,158 ரூபா வரை வட்டி சேமிக்க முடியும் அப்படிங்கிறதா. அதோட உங்களோட 30 ஆண்டு கால கடன் செலுத்தும் வரம்பு கூட 7 ஆண்டுகள் 10 மாதமா குறைக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அதாவது ஃப்ரீ பேமெண்ட் ஆப்ஷனை பயன்படுத்தி வருடத்திற்கு 10% ரூபாய் 85 லட்சத்தில் 10%னா 8.5 லட்சத்தை 3 தவணைகளா ஒவ்வொரு வருடமும் செலுத்தி வர emi தொகையை ரூபாய் 64,109 ரூபாயா குறைக்க முடியும்.
இதனால வட்டியும் சேமிச்சு உங்களுடைய கடன் காலத்தையும் தோராயமா 8 ஆண்டுகள் வரையும் குறைக்க முடியும் அப்படிங்கறதான் இது ஃப்ரீ பேமெண்டோடது. என்ன நண்பர்களே, உங்களுக்கு ஃப்ரீ பேமெண்ட் அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு கண்டிப்பா அந்த விளக்கத்துல தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது போன்ற யாராச்சும் உங்களோட நண்பர்கள் யாராச்சும் வீட்டு loan எடுக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு இதை பத்தி தெளிவுபடுத்துங்க. நன்றி, வணக்கம்.